வேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் தலம் திருப்பரங்குன்றம். தன ததந்தன தன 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 ததந்தன தன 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 ததந்தன தன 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 தனதான உனை தினந்தொழுதிலன் உனதியல் வினை உரைத்திலன் பல மலர் கொடு அடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவமிலன் உனதருள் மாறா. குளத்துளன்பினர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன் உவப்பொடுன் புகழ் துதி செய்ய விளைகிலன் மலை போலே. கனைத்தெழும் பகடது விடமிசை வரு கருத்த வெஞ்சின மரளிதன் உலையின கதித்தடர்ந்தெறி கயிறடு கதை கொடு பொறுபோதே. களக்குறுஞ்சையில் ஒளிவர அழி உரு கருத்துணைந்தளம் ஒரு பொழுதளவைகொள் கணத்தில் என் வயமரமயில் முதுகினில் வருவாயே. வினை தளந்தனில் அழகைகள் குதிகொள விழுக்குடைந்துமை உகுதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் புரிவேலா. மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடுச்சி குங்கும முளை முகழ் உடுநரை விரைத்த சந்தன மிருக மத புயவரை உடையோனே. தினந்தினஞ்சதுர்மறை முனிமுறை கொடு புணர்ச்சொரிந்தளர் பொதிய வினவரோடு சினத்தை நிந்தனை செய்யும் முனி அவர் தொழ மகிழ்வோனே. தனத்தனந்தன என வரியழி நரைதை விட்ட அன்போடு பரு உயர் புயலில் திகழ் திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே. திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம்.